எனக்கு தெரிஞ்சு இந்த ரீசனால தான் முத்துக்குமரனுக்கும் நமக்கும் நல்ல ஒரு கனெக்ஷன் இருக்குன்னு எனக்கு தோணுது ப்ரோ. இப்ப நம்ம வெளியே உட்காந்து வீட்டுக்குள்ள நடக்கிற ஒரு டாபிக்கை எந்த பாயிண்ட் ஆஃப் வியூல உட்காந்து யோசிச்சு பார்த்து பேசுவோமோ சேம் அதே பாயிண்ட் ஆஃப் வியூல யோசிச்சு வீட்டுல உட்காந்து அவன் பேசுறான்னு எனக்கு தோணுது. அது நிறைய விஷயங்களை நான் கவனிச்சிருக்கேன், ஓகேவா? இப்ப எடுத்துக்காட்டு, இப்ப காலங்காத்துல வீட்டுக்குள்ள விஷ்ணு வந்துட்டு போனாரு. விஷ்ணு வந்துட்டு போனவர் கண்டிப்பா நான் யோசிச்சேன், சௌந்தர்யாக்கான டாபிக் ஏதாவது ஒண்ணு பேசுவாரு, கண்டிப்பா விஷாலுக்கு சின்னதா ஒரு அட்வைஸ் மாதிரி இல்ல ரோஸ்ட் மாதிரி இருக்கும்னு நினைச்சேன். ஆனா அது இருந்துச்சு, ஆனா கொஞ்சம் டிஃபரெண்டா இருந்துச்சு. எப்படி யோசிச்சிருக்காருன்னா, விஷால மட்டும் தனியா கூட்டு இந்த டாபிக் எடுத்து பேசினா அது விஷாலுக்கும் பேக் ஃபயர் ஆகும், அது மட்டும் இல்லாம சௌந்தர்யாக்கும் பேக் ஃபயர் ஆகும், அதை எடுத்து சொன்னா எனக்கும் பேக் ஃபயர் ஆகும். ஏன்னா நெகட்டிவ் இருக்கும் பாசிட்டிவ் இருக்கும். இப்ப எடுத்த எடுப்புல அவர் நேரா போயிட்டு வீட்டுக்குள்ள விஷால மட்டும் தனியா கூட்டு விஷால் இப்படி பேசியிருக்க கூடாதுன்னு சொன்னா ஒரு சில மக்கள் என்ன செய்வாங்க, கரெக்ட் விஷ்ணு தட்டி கேட்கறான்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனா ஒரு சில மக்கள் என்ன பண்ணுவாங்க, இவனுக்கு என்ன வேலைங்க, ஏங்க அந்த டாபிக் அவன் சாரி கேட்டுட்டு போயிட்டான், திருப்பி திருப்பி இந்த டாபிக் இவன் போய் நோன்றான்னு சொல்லிட்டு ரெண்டு விதமா அந்த டாபிக் கண்டிப்பா பிரிஞ்சிருக்கும். அதனால வீட்டுக்குள்ள போன விஷ்ணு என்ன பண்ணாருன்னா ரொம்ப தெளிவா சௌந்தர்யா பத்தி ரெண்டு டாபிக் உள்ள கேட்டாரு. ஆனா ரெண்டு டாபிக்ல ஒரு டாபிக்க, அந்த ஒரு டாபிக் ரொம்ப சென்சிபிளான மேட்டர், அந்த ஒரு டாபிக்க மொத்தமா எல்லாரையும் வச்சு பேசுற மாதிரி பேசினாரு. அவர் அப்படி பேச போய் தான் இப்ப வீட்டுக்குள்ள வந்து விஷால் என்ன செய்யன்னு தெரியாம ஒரு மாதிரி சுத்திட்டு இருக்கான். அதுக்கு முத்துக்குமார் ரொம்ப தெளிவா நிறைய அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்கான். அது என்னங்கிறத மொத்தமா பாத்துடலாமா? ஃபர்ஸ்ட் விஷ்ணு என்ன பண்ணாருன்னா வீட்டுக்குள்ள வந்து எல்லார்ட்டையும் ஜாலியா பேசிட்டு இருந்தார்ல, பேசி முடிச்சுட்டு பிக் பாஸ் ஆல்ரெடி சொல்லிட்டு வந்திருப்பாரு போல. அப்ப பிக் பாஸ் சொல்றாரு, நீங்க பேசணும்னா பேசுங்க அப்படிங்கும்போது மொத்த பாய்ஸுமே கூட்டு மொத்தமா உட்கார வச்சு சௌந்தர்யாக்கான டாபிக் எடுத்து பேசுறாரு. அந்த ஃபர்ஸ்ட் சென்சிபிளான டாபிக், விஷால் வந்து சௌந்தர்யா பத்தி கொஞ்சம் தப்பா பேசியிருப்பாங்க, அந்த பொண்ணு இப்படிதான் பழகுறா அப்படி தொடறான்னு சொல்லிட்டு அந்த டாபிக் அவர் எவ்வளவு அழகா அட்ரஸ் பண்ணாருன்னா அந்த டாபிக்கை எடுத்து நேரா சௌந்தர்யான்னு சொல்லாம, நீங்க எல்லாம் இருக்கீங்க பசங்க எல்லாம் மொத்தமா ஜாலியா பேசிட்டு இருக்கீங்க, ஆனா வீட்டுக்குள்ள நிறைய பொண்ணுங்க இருக்காங்க, அந்த பொண்ணுங்களை யாரையா பத்தி பேசாம கொஞ்சம் பார்த்து பேசுங்க. சில பொண்ணுங்களை பத்தி டக்குன்னு ஏதாவது பேசிடுறீங்க, ஓகேவா, டக்குன்னு ஏதாவது வார்த்தையை விட்டுறீங்க. அப்படி வார்த்தையை விடும்போது அந்த விஷயங்கள் வந்து வெளியே வித்தியாசமா போய் வெடிக்கும். அப்படி வெடிக்கும் போது நீங்க சடனா வெளியே வந்து பார்க்கும்போது வெளியே இருக்க நெகட்டிவ், வெளியே இருக்க விஷயங்களை உங்களால ஃபேஸ் பண்ண முடியாது. கண்டிப்பா அப்ப நீங்க ரெக்ரெட் பண்ணுவீங்க. அதனாலே நான் இங்க ஒண்ணு சொல்றேன், நீங்க அந்த விஷயத்தை இப்பவே அட்ரஸ் பண்ணி வீட்டுக்குள்ள நீங்க என்னென்ன பண்ணிருந்தீங்களோ அதை கொஞ்சம் நோட் பண்ணி மொத்தமா சேர்ந்து கூட பேசி அந்த பொண்ணுகிட்ட போய் அட்ரஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். முக்கியமா அதுல தீபக் அண்ணன் வேற இருந்தார், இவ்வளவு பெரிய சீனியர் அந்த இடத்துல இருந்து அந்த சீனியர் தட்டி கேட்கல அப்படிங்கும்போது எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சுன்னு சொல்லி இந்த டாபிக் வைக்கும் போது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு இவர் இந்த சௌந்தர்யா டாபிக் தான் எடுத்துக்கொண்டு வைக்காருன்னு சொல்லிட்டு. அந்த இடத்துல விஷால் என்ன சொல்லியிருப்பாரு, நான் ஆல்ரெடி காலைல மன்னிப்பு கேட்டேன் ப்ரோ, காலைல வந்து என் ஃப்ரெண்டு சொன்னாங்க நான் போய் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லியிருப்பாரு. ரெண்டாவது அதே சேம் சௌந்தர்யாக்கு இன்னொரு டாபிக் எடுத்து பேசியிருப்பாரு. ஆனா அந்த டாபிக் பேசும்போது நான் சௌந்தர்யாவை தான் சொல்றேன்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டார். எப்படி ரெண்டாவது டாபிக் என்னன்னா குரல், குரலை மார்க் பண்றீங்கப்பா, அது பண்ணாதீங்க, வீட்டுல எல்லாம் கஷ்டப்படுறாங்க, வெளியே அது மட்டும் இல்லாம மக்கள் பார்த்துட்டு இருக்கும்போது நீங்க டக்குன்னு அந்த பொண்ணுக்கான குரலை அப்படி மார்க் பண்ணும்போது வெளியே இருக்கிற மக்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், உங்க மேல சின்ன நெகட்டிவ் வர வாய்ப்பு இருக்குது, அதனால கொஞ்சம் நீங்க எல்லாம் கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு மொத்தமா எல்லாரையுமே ஃபேஸ் பண்ணி சொல்லியிருப்பாரு, ஓகேவா? அப்படி எல்லாரையும் ஃபேஸ் பண்ணி சொன்னனால அது எல்லாருக்குமே ஓரளவு புரிஞ்சிருக்கும், பாதி பேருக்கு புரியாம இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் சொன்ன டாபிக் நிறைய பேருக்கு தெரியாது. சோ நிறைய பேர் அது புரியாம கொஞ்சம் குழப்பத்துல சுத்திட்டு இருந்தாங்க. இதுக்கு விஜய் விஷால் விஷ்ணு அவர்கள்லாம் போன பிறகு டவுன் ஆயிட்டாரு. டவுன் ஆகி நேரா என்ன பண்ணாரா, சௌந்தர்யிட்ட போய் மன்னிப்பு கேட்டாரு. மன்னிப்பு கேட்ட பிறகு கூட வீட்டுக்குள்ள தனியா பெட்ரூம்ல உட்காந்து ஒரு மாதிரி யோசிச்சுட்டு இருக்காரு. இப்ப யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க முத்துக்குமரன் போறான். முத்துக்குமரன் போகும்போது விஷால் சொல்றான், இப்படி வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க, ஆனா நான் காலையில அட்ரஸ் பண்ணிட்டேன்டா, காலையில வந்து என்னோட ஃப்ரெண்டு நேகாவை தான் சொன்னான், நேகா சொன்னோடனே நான் உடனே சௌந்தர்யா கூட்டு தனியா போயிட்டு நான் மன்னிப்பு கேட்டேன்டா. அப்படி நான் மன்னிப்பு கேட்ட பிறகு திருப்பி இவர் வந்து இப்படி சொல்லும் போது எனக்கு கஷ்டமா இருக்குது. அது மட்டும் இல்லாம ஒரு வார்த்தை யூஸ் பண்ணார்ல, நீங்க வெளியே வந்து பார்க்கும்போது மேபி ரிக்ரெட் பண்ணுவீங்க, அதனால இப்பவே அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணி கொஞ்சம் சாரி கேட்டுருங்க, இல்ல அதை எப்படி க்ளோசர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை அப்படி க்ளோசர் பண்ணிக்கிறேன்னு சொன்னார்ல, இது எப்படின்னு எனக்கு புரியல மச்சான்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் சொல்றாரு. அப்ப முத்துக்குமரன் கிளியரா கேட்கறான், என்ன பிரச்சனைன்னு சொல்லு மச்சான்னு சொல்லி கேட்கறான். அப்ப இந்த இடத்துல ரொம்ப தெளிவா பிரச்சனை சொல்றாரு. இந்த மாதிரி பேசின மச்சான் ஒரு நாள் இப்படிலாம் உங்ககிட்ட இருந்தா ஒரு சில இடங்களை இப்படிலாம் பண்ணியிருக்கேன், அந்த மாதிரி விஷயங்களை நான் கொஞ்சம் டக்குன்னு என் மனசுக்கு தோணுது ஓப்பனா பேசிட்டேன், அந்த விஷயங்கள் வெளியே தப்பா போயிருக்கும் போல, அது எனக்கே தப்புன்னு தோணிட்டு தப்புன்னு தோணுன பிறகு அதனால அந்த பொண்ணு என் பக்கத்துல வரும்போதெல்லாம் சாரி கேட்டுட்டு இருக்கேன் மச்சான். இப்போ வரத்துக்கு அந்த பொண்ணுகிட்ட நான் தோல்ல கைப்பட்டு தான் சுத்துறேன், அந்த பொண்ணு எனக்கு அவ்வளவு ஸ்பேஸ் கொடுத்துருக்கா, அதனால நான் கிடைக்கிறவங்களா சாரி கேட்டுட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் இப்பவும் அந்த விஷயம் கொஞ்சம் தப்பா போயிருக்குமோன்னு நினைச்சு பார்த்தா எனக்கு கஷ்டமா இருக்கு மச்சான்னு சொல்லும்போது அந்த இடத்துல முத்துக்குமார் ரொம்ப தெளிவா ரொம்ப நீட்டா பாயிண்ட் வைக்கிறான். நீ அந்த விஷயத்த பண்ண கரெக்டா பண்ண, அப்போ அது உனக்கு தப்புன்னு தெரிஞ்சா தப்புன்னு தெரிஞ்சு சேதன் அட்ரஸ் பண்ண சொன்னாரு, நீ அட்ரஸ் பண்ணி சாரி சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட இன்டைரக்டா சாரி சொல்லிட்ட, அந்த டாபிக்கை சொல்லி நீ சாரி சொல்லாம நார்மலா இப்படி ஒண்ணு பேசிட்டேன்னு சொல்லி சாரி சொல்லிட்ட, அது முடிஞ்சு. ரெண்டாவது நேகா வந்து சொல்றாங்கன்னா அப்ப அந்த விஷயம் வெளியே கொஞ்சம் வித்தியாசமா போயிருக்கு, ஓகேவா? நேகா வந்து சொல்றாங்கன்னா கண்டிப்பா அந்த விஷயம் வெளியே வித்தியாசமா போயிருக்கு, அதனால அவங்க வந்து சொல்றாங்க, ஏன்னா அவங்க நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க, சொல்றாங்க. நீ திருப்பி சௌந்தர்யா கூப்பிட்டு சாரி சொல்லிட்டியா, சாரி சொல்லிட்ட, அப்போ நீ சௌந்தர்யாவை அட்ரஸ் பண்ணி சொல்லிட்ட, இப்படி நான் பேசியிருக்கேன் மச்சான், ஒரு சில விஷயங்கள் தேவையில்லாம வார்த்தையை விட்டுருக்கேன், அந்த வார்த்தை கொண்ட மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டேன். அப்போ அந்த பிரச்சனையை நீ சௌந்தர்யாட்ட டைரக்டா பேசிட்ட. இப்போ வீட்டுக்குள்ள வந்த விஷ்ணு அவர்கள் ஏன் பேசினார்னா அவருக்கு தெரியாது நேகா வந்து பேசினது, நீ நேகா வச்சு சௌந்தர்யாட்ட சாரி கேட்டது அவருக்கு தெரியாது. அவர் அந்த விஷயத்தை நம்மகிட்ட வந்து அட்ரஸ் பண்ணி சொல்லுன்னு சொல்லி வந்திருக்காரு. ஆனா அந்த மனுஷன் உன் மேல கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப தெளிவா பேசுறாரு. அந்த மனுஷன் இப்ப நினைச்சிருந்தா சௌந்தர்யோட ஃப்ரெண்டு மட்டும் இல்ல, அந்த மனுஷன் இப்போ ஃப்ரெண்டுக்கு மேல போயிட்டாரு. அவர் நினைச்சிருந்தா இப்போ உன்னை தனியா கூட்டு போய் இப்படி பண்ணிருக்கப்பான்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் கொடுத்துருக்கலாம். அப்படி கொடுத்தா கண்டிப்பா உனக்கு மிகப்பெரிய கெட்ட பேரா வந்திருக்கும். ஆனா அந்த மனுஷன் அதை பண்ணல. உன்னை தனியா கூட்டு பேசாம மொத்த பாய்ஸையும் உட்கார வச்சு மொத்தமா பொதுவா சொல்றாரு. ஏன்னா பொதுவா சொன்னாதான் இந்த டாபிக் யாருக்கு சொல்றாங்க ஏன் சொல்றாங்கன்னு தெரியாம டாபிக் கொஞ்சம் சுத்தம். ஆனா தெரிய வேண்டிய உனக்கு தெரிஞ்சிடும். நீ மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சா நீ மன்னிப்பு கேட்டுருவ, உனக்கு இப்ப தெரிஞ்சுட்டு நீ மன்னிப்பு கேட்டுட்ட. சோ இந்த இடத்துல அந்த மனுஷன் உன் நல்லதுக்கு பண்ணியிருக்காரு. யாரு? விஷ்ணு வந்து ஓன் நல்லதுக்கு தான் சௌந்தர்யா பேரையும் அட்ரஸ் பண்ணாம ஓன் பேரையும் அட்ரஸ் பண்ணாம பொதுவா சொல்லியிருக்காரு. அதனால நீ எதுவும் யோசிக்காதன்னு சொல்லும் போது அங்க இருந்து விஷால் யோசிக்கிறேன்னா கரெக்டு தான் மச்சான், நீ சொல்ற மாதிரி நான் இப்பதான் யோசிச்சு பாக்குறேன் கரெக்ட். இருந்தாலும் மொத்தமா அவர் சொல்லும் போது மொத்த பாய்ஸ் மேலுமே ஒரு பழி போட்ட மாதிரி இருந்துச்சு, அது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முத்துக்குமார் ரொம்ப தெளிவான ஒரு பாயிண்ட் வைக்கிறான். அப்படி வரணும்னு சொல்லி தான் அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. ஏன்னா தனிப்பட்ட முறையில் உன்னை அட்ரஸ் பண்ணா உன்னோட நேம் டேமேஜ் வரும், உன்னோட கரியர் ஒன்னு இருக்குது, அதை அவர் உடைக்க கூடாதுன்னு சொல்லி தான் ரொம்ப தெளிவா உனக்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எங்களெல்லாம் உட்கார வச்சு பொதுவா சொல்லிட்டு போயிருக்காரு மச்சான். நாங்கெல்லாம் ஃபீல் பண்ணல, நாங்கெல்லாம் என்ன டாபிக்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கோம், அவ்வளவுதான். நாங்க எதுவுமே யோசிக்கல, நீ விடு மச்சான், உன் நல்லதுக்கு மட்டுமே அந்த மனுஷன் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு விஷ்ணு அவர்களை ரொம்ப அழகா பாராட்டி முத்துக்குமரன் சொன்னாரு. அதனால கவனிக்க முடிஞ்சு, ரொம்ப தெளிவா சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் விஷாலுக்கே புரியுது, ஆமா கரெக்ட் மச்சான், இப்ப சொன்ன பிறகு எனக்கு புரியுது. ஆனா நான் சாரி கேட்டேன் மச்சான், நிறைய இடங்கள்ல சாரி கேட்டேன் மச்சான். இதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியல, மேபி இன்னும் ஓப்பனா இப்படி இப்படி உன்கிட்ட பேசிட்டேன், உன்னை பத்தி நான் இப்படி சொல்லிட்டேன்னு சொல்லி சாரி கேட்கணும் மச்சான், அப்படி சொன்னா வித்தியாசமா போயிடலாம் மச்சான்னு சொல்லிட்டு அவன் பயப்படுறான். அதுக்கும் முத்துக்குமார் ரொம்ப தெளிவா ஒண்ணு வைக்கிறான், நீ சாரி கேட்டுட்ட, அது அந்த மனுஷனுக்கு தெரியாது. அந்த மனுஷன் இப்ப உள்ள வந்து சொல்லிட்டு போயிட்டாப்ல. சொல்லிட்டு வெளியே போன பிறகு நாளைக்கான எபிசோட் பார்த்த பிறகு அந்த மனுஷன் புரிஞ்சு பாப்பல, ஓகே நம்ம சொன்னதை நினைச்சு விஷால் ஃபீல் பண்றாப்ல. அது மட்டும் இல்லாம நம்ம சொல்றதுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்டு வந்து உள்ள சொல்லி அதை மன்னிப்பு கேட்டுட்டாங்க. அப்ப மன்னிப்பு கேட்டனால அது ஓகே ஒன்றும் பிரச்சனைன்னு சொல்லி அவங்க யோசிப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை அட்ரஸ் பண்ணணும்னு நினைச்சிருக்காங்க, நம்ம அட்ரஸ் பண்ணிட்டாங்க. நீ அதை யோசிச்சுட்ட, நீ மன்னிப்பு கேட்ட, அவ்வளவுதான் மச்சான் ஃப்ரீயா விடு அப்படிங்கும்போது விஷாலால அதை ஏத்துக்க முடியல. ஏன்னா உங்களுக்கே தெரியும், அவன் அந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை விட்டுட்டு அடுத்த வாரம் கூட சவுந்தரா பின்னாடி தான் சுத்திட்டு இருந்தான், சவுந்தரா கூட ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு சுத்திட்டு இருந்தான். அது நமக்கே தெரியும். நம்ம கூட அவனை போட்டு அடின்னு அடிச்சுட்டு இருந்தேன்ப்பா, ஒரு பொண்ணை பத்தி நீயே தப்பா பேசிட்டு அந்த பொண்ணு கூட சுத்திட்டு நம்ம சொல்லியிருந்தோம். சேம் அதே டாபிக் எடுத்தா இன்னைக்கு மனம் வருந்தி பேசுறேன். எப்படின்னா, இல்ல மச்சான் நான் அவளை பத்தி இப்படி பேசிட்டேன், ஆனா அந்த பொண்ணு என்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கா, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு என்கிட்ட அவ்வளவு இதா இருக்கா, உன்னதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கா. அப்படி இருக்கும்போது அவளுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண என்கிட்ட தான் வந்து ஃபர்ஸ்ட் நிற்கிறா. இப்போ இந்த ப்ரொபோஸ் பண்ற மேட்டர்ல கூட என்கிட்ட தான் ஃபர்ஸ்ட் வந்து சொன்னா எனக்கு ஹெல்ப் பண்ணுன்னு, நான் தான் ஹெல்ப் பண்ணேன். அந்த மேட்ரு முடிஞ்ச பிறகு கூட எமோஷனலா என்கிட்ட தான் வந்து அழுதுட்டு இருந்தா. சொல்லிட்டேன் மச்சான், இந்த இந்த மேட்டர் எப்படி வெளியே போகணும்னு தெரியல, கண்டிப்பா நான் வெளியே போய் ஃபேஸ் பண்ணேன்னு சொல்லி என்கிட்ட வந்து அழுறா. ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அந்த பொண்ணு என் கூட பழகும் போது நான் அந்த பொண்ணை பத்தி இப்படி பேசிட்டேன்னு சொல்லி எனக்கு வருத்தமா இருக்கு மச்சான்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றான் விஷால் வந்து ரொம்ப ஃபீல் பண்றான். சிம்பிளா ஒன்று சொல்லிட்டா, எனக்கு தெரிஞ்ச இந்த வீட்டுக்கு வந்த கொஞ்ச நாட்கள்ல அவன் வந்து அதிகமா ஸ்கோர் பண்ண ஒரு ஹீரோயிசம் காட்டணும்னு நினைச்சு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன், இன்க்ளூடிங் அந்த தர்ஷிகா மேட்ரு ஆல்சோ. பட் இப்போ அந்த மேட்ரு எல்லாமே கொஞ்சம் தப்பு, நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, அந்த மேட்ரு இப்படி பேசியிருக்க கூடாது, இப்படி நீங்க அந்த பொண்ணு கூட க்ளோஸா இருந்திருக்க கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தர் சொல்லும் போது தான் எனக்கே தெரியுது நான் தப்பு பண்ணியிருக்கேன் மச்சான். ஏதோ ஒரு இடத்துல அந்த பொண்ணு தனக்கான ஃபீலிங்ஸை வளர்க்கும் போது நான் அந்த பொண்ணுக்கான ஃபீலிங்ஸை தட்டாம அந்த பொண்ணுக்கு ஃபீலிங்ஸை வளர்க்கறதுக்கு ஒரு கேப் போட்டுருந்திருக்கேன், அது என்னோட தப்பு தான் சொல்லிட்டு எல்லா தப்பையும் இப்பதான் ரிக்ரெட்டே பண்றான். ஓகேவா? ஸோ எனக்கு தெரிஞ்ச ரிக்ரெட் பண்ணிட்டான். என்ன பொறுத்தவரைக்கும் விஷ்ணு நினைச்சிருந்தா அந்த விஷயத்தை வித்தியாசமா கொண்டு போயிருக்கலாம். ஆனா அந்த மனுஷன் ரொம்ப நீட்டா ஹேண்டில் பண்ண மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதே மாதிரி தான் முத்துக்குமரன். நான் பழைய வீடியோல இந்த விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருந்தேன். விஷ்ணு நினைச்சிருந்தா ரொம்ப ஈஸியா உடைச்சிருக்கான். ஆனா மொத்த பாய்ஸையும் வச்சு பேசுறதுக்கான காரணம் அந்த இடத்துல விஷாலை யோசிச்சு விஷ்ணு பேசுறாருன்னு அதே டாபிக் தான் அங்க முத்துக்குமரன் எடுத்து பேசுறாப்புல. ஒன்ன நினைச்சு உன் மேல இருக்க அந்த கரும்புள்ளியே அவர் அவர் கிளியர் பண்ணணும்னு சொல்லி தான் ஒன்னை வச்சு தான் ரொம்ப நீட்டா அவர் பேசிட்டு போயிருக்காரு. நீ எதுவும் தப்பா நினைக்காத, அவர் கரெக்டா பண்ணியிருக்காரு, நீயும் கரெக்டா மன்னிப்பு கேட்ட, இந்த டாபிக் அப்படியே விடு, அது கடந்து போயிருன்னு சொல்லி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காப்புல. நீங்க சொல்லுங்க, இந்த இடத்துல விஷ்ணு அவர்கள் இவ்வளவு நீட்டா பேசுனது கரெக்டா, இல்ல இறங்கி மத்த ஆட்கள் மாதிரி டப்புன்னு விஷால தனியா கூட்டு போயிட்டு ஏய் நீ இப்படி பேசினாடா அப்படி பண்ணியான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரக்கட் மோட்ல போயிருந்தா கரெக்டா இருந்திருக்குமா? உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. என்ன கேட்டா இப்போ அவர் பேசியிருதான் கரெக்ட். அது விஷாலுக்கும் பாதிப்பு இல்லை, விஷ்ணுக்கும் பாதிப்பு இல்லை, சௌந்தர்யாவுக்கும் பாதிப்பு இல்லை, எல்லாரும் அவங்களுக்கான தப்பு உணர்ந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.